இந்த மாச டெஸ்ட்ல எல்லா பாடத்திலயும் 50க்கு மேல வாங்கினீன்னா உன்னை ஐயர் கடை கூட்டு போய் வெங்காய ரோஸ்ட், வெங்காய ஊத்தாப்பம், இடியாப்பம், பிரிஞ்சி குருமா எப்படி அசத்து விடுவான்.
நீங்க தான் தின்னு பண்டாருனா அந்த புள்ள கிட்டே திங்கறத பத்தியா சொல்லிட்டு இருக்கீங்களா?
அட பாஸ் மார்க் வாங்கிட்டு ஒரு பெரியதுக்கு சொல்றத
என்ன பெரியா படிக்கிற புள்ளைகிட்ட ஒரு கம்மலை வாங்கி தரேன், ஒரு செயினை வாங்கி தரேன்னா அது பிரியமா படிக்கும். அதை விட்டுட்டு வெங்காய ரோஸ்ட் வாங்கி தராரா? வெங்காய ரோஸ்ட் நான் சுடாத தோசை அந்த ஐயர் சுட்ட அடிக்கிட்டா.
இப்ப என்னங்கிற நீ?
அடுத்த வாரத்துக்குள்ள தங்க சங்கிலி அந்த புள்ள கழுத்துல தொங்கணும்.
என்னது தங்கமா?
பின்ன
ஐயா தங்கமாமா தவிடுனா போய் மூட்டையில அள்ளிட்டு வந்துடலாம். தங்கம் இன்னைக்கு விற்கிற விலைவாசிக்கு நகைக்கடை வாசப்படி ஏற முடியுமா நம்மால? அர்த்தமெல்லாம் பேசிட்டு இருக்கிற நீ.
ஆமா, நீங்க பாட்டுக்கு சொல்லிட்டீங்க. நேத்திக்கு அந்த புள்ள என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னா?
என்ன சொன்ன?
சங்கிலி வாங்கி குடுக்கலனா தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொன்னா.
நான் எப்பமா சொன்னேன்?
ஆமான்னு சொல்லிட்டு சங்கிலி கிடைக்கும். போன வாரம் அவளை பார்த்தேன்.
யார?
பெருசத்தான் மண்டை நரைச்சிருந்தாலும் மாறு நிறைய நகைய போட்டு ஆட்டிக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தா.
ஆரம்பிச்சிட்டா.
எனக்கு வந்த ஆத்திரத்துக்கு பஸ் ஸ்டாண்ட் ஆச்சேன்னு விட்டுட்டு வந்தேன்.
என்ன நீ அர்த்தமெல்லாம் பேசிட்டு இருக்க? அந்த நகையை அவளுக்கு நானா வாங்கி தந்தேன்? அதெல்லாம் அவங்க அப்பா வாங்கி கொடுத்த சீதனா, அதை பத்திரம் வச்சு காப்பாத்திட்டு இருக்கா. உங்க அப்பா ஒரு வெட்டி பைய, இழிச்ச வாயை நான் கிடைச்சேன்னு கட்டின சீலையோட உன்னை அனுப்பிச்சிட்டான்.
ஆறு சாமி இழிச்ச வாயி, இந்த முட்டை கண்ணு மூஞ்சிக்கு கிளியாட்ட இருக்கிற என்ன எங்க அப்பன் கட்டி வச்சானே, எனக்கு என்ன குறைச்சலுன்னு கேக்குறேன்.
சரி சரி சரி, விடு விடு, பிள்ளைய வச்சுட்டு பேச வேணாம். நம்ம பிரச்சனை சாயங்காலத்து மேல வச்சுக்கலாம். ஆனா ஒண்ணு சொல்றேன், அந்த நகையை வாங்கிட்டு வந்து தர முடியாதுமா.
சரி சாமி, அவன் நகையெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம். அந்த வெட்டி ஆபீசர் வெறும் பையன் இருக்கிறானல்ல, அந்த நாய் தான் அவன் கழுத்துல இருக்கிற மைனர் சங்கிலி ஆறு போட்டது.
எஸ் my son,
ஆனா ஆறு போட்டதுன்னு கேக்குறேன்.
நான் தான் போட்டேன்.
அத புடுங்கிட்டு வந்து என் பொண்ணு கழுத்துல போடு.
இவன் என்னமா விவரம் எல்லாம் பேசிட்டு இருக்கா? அவன் ஏதோ ஒரு பிரியத்துல போட்டிருக்கான், அதை கூட நான் எப்படி வாங்கிட்டு வர முடியும்?
நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. வரும்போது சங்கிலியோட வரணும். இல்ல 10 நாளானாலும் சரி உள்ள வர முடியாது.
என்னடி பண்ணுவ?
நல்லதானாலும் குடிக்கிறீங்க, கெட்டதானாலும் குடிக்கிறீங்க. அப்படி என்ன உங்களுக்கு பிரச்சனை?
என்ன பிரச்சனை? கடன் வாங்கும் போது தராதரம் தெரிஞ்சு வாங்கணும். நான் ஒரு இழிச்ச வாயன், என் கீழே வேலை செய்யற கான்ஸ்டபிள் கிட்ட, ஆனா அந்த சொட்டத்தலை இருக்கான்ல,
லோகநாதனா?
அந்த நாய் தான், அவன்கிட்ட ஒரு 1000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன். என்னங்கிற காலையில ஒழுங்கா பைசல் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா லீவ் போட்டு மப்டியில வந்து கண்ணா வேணான்னு திட்டு வாங்குறேன்.
என்னங்க, இந்த வளையல வச்சு கடனை அடைச்சிருங்க.
என்ன அர்த்தமெல்லாம் பேசிட்டு இருக்க நீ? உன் கையில வேலையில எல்லாம் பார்த்தா நான் அழுதுருவேன். வேணா சின்ன ஐட்டமா ஏதாவது இருந்தா பாருங்க, இல்லைன்னா விடுங்க, எதிர் விட்டபடி ஆகட்டும், நான் பாத்துக்கிறேன்.
அம்மா, என் செயினை கட்டி கொடுக்குறேன். அப்பா, இந்த செயினை வச்சு உங்க கடனை அடைச்சிருங்க.
அட எதுக்குடா வேண்டாம்.
அவன் கழுத்துல செயின் இருக்கிறது உங்களை உறுத்திக்கிட்டே இருக்கு.
என்னடா அர்த்தமெல்லாம் பேசிட்டு போற? வா, ஏண்டா எனக்கு என்ன பொறாமையா? இந்த செயின் யார் வாங்கி தந்தா உனக்கு?
நீங்க தான்.
அப்புறம் நான் பொறாமைப்பட்டு கழட்டுறேன் அதையே.
இல்ல
ராஜா, மோட்டார் சைக்கிளுக்கு லோன் போட்டிருக்க, அந்த பணம் வந்தோடனே இதை விட பிரமாதமான ஒரு செயின் வாங்கி தரேன். என்ன?
சரிப்பா.
உனக்கு ஒண்ணும் வருத்தம் இல்லைல்ல?
இல்லப்பா.
நெசமா?
இல்ல.
சரி, இதை எடுத்துக்கோ.
என்னப்பா?
அட ஆம்லெட் எடுத்துக்கன்னு சொன்னேன். இதுக்கு தான் சின்ன பசங்களெல்லாம் வச்சுட்டு குடிக்க கூடாது. போ, அட போ.